இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபைவ் மினிட்ஸில் எப்படி ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து இன்கம் நான் வந்து கெயின் பண்ணுறது அப்படின்றத பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை வந்து subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து நிறைய அப்டேட்டடான வீடியோஸ் வந்து நான் அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக வந்து எல்லோரும் லைஃப்பில் வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கு தான் பார்ப்பாங்க. நிறையா மெம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போது இன்கம் தான் மெயின். எந்த வேணாலும் வரட்டும், மணி வந்து நம்மளுக்கு வந்து இன்கம் அதிகமாக வரணும். ப்ளஸ் இப்போ ஒரு தாட் என்னென்னா, அதிகமாக வந்து கஷ்டப்படாமல் எப்படி வந்து மணி ஏர்ன் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான். அந்த மாதிரி தான் வந்து நிறைய பேர் வந்து யோசிக்கிறாங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோ வந்து மோஸ்ட்லி நான் பப்ளிஷ் பண்ணுறது. இந்த வீடியோ வந்து சேனலை வந்து ஃபஸ்ட்டு subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிக்கோங்க. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, எப்படி ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நம்ம ஏர்ன் பண்ணுறது, ஜஸ்ட் ஒரே ஒரு அஞ்சு நிமிஷம் தான், அவ்வளோதான் விஷயம். இது பாசிபிள்னால் கண்டிப்பாக பாசிபிள், ஓகேங்களா? பாசிபிலிட்டிஸ்னால் கண்டிப்பாக பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஃபைவ் மினிட்ஸில் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தானே எடுக்க முடியும். நான் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கேன், நான் twenty four hours five hundred rupees எடுத்துகிட்டே அஞ்சு நிமிஷம்னா அது முடியாது, சரிங்களா? ஒரு நாளைக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு சொல்லிட்டு ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸில் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு சொல்லிட்டு இந்த மெத்தடை வந்து ஒரு three to five times three to five times use பண்ணலாம் ஒரு நாளைக்கு, ஓகேங்களா? ஒரு நாளைக்கே வந்து அஞ்சு நிமிஷத்தில் ஐநூறுரூவா எடுக்கிறோன்னா அந்த மாதிரி வந்து த்ரீ to five times வந்து ட்ரை பண்ணலாம், ஓகேங்களா? அதில் வந்து த்ரீ டைம்ஸ் சேஃபாக ட்ரை பண்ணலாம். அப்படின்னா ஒரு நாளைக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஒரு நாளைக்கு வந்து கால் மணி நேரம் ஒர்க் பண்ணிங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா வரும் இன்கம். அது எப்படி எதில் வருது, என்ன பிஸ்னஸ்ஸு அப்படின்னா அதுதான் கமாடிட்டி ட்ரேடிங்னு சொல்லுவாங்க. கமாடிட்டி ட்ரேடிங்னா இதுதான். கமாடிட்டி ட்ரேடிங் வந்து வர்த்தகம் வந்து இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்க வர்த்தகம் இது. இன்றைக்கி வந்து வர்த்தகம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னா கொஞ்சம் அப் அண்ட் டவுனில் தான் போயிட்டுருக்கு. இதை வந்து ஃபஸ்ட்டு புதுசாக பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ராக தெரியும். பட் வந்து இதுதான் வந்து நல்ல ஒரு பொசிஷன். இன்றைக்கி கிட்டத்தட்ட அஞ்சு டைம் வந்து நான் அஞ்சு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணேன். அஞ்சு டைம்னாக்கா அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம்னா twenty five minutes, twenty five மினிட்ஸ்னால் twenty five thousand வந்து நான் ஏர்ன் பண்ணேன் இன்றைக்கி. அந்த மாதிரி தான் நிறைய வந்து வழி இருக்குது. கஷ்டப்படாமல் ஏர்ன் பண்ணாக்கா மைண்டை மூளையை மூளைக்கு கொஞ்சம் வேலை தரணும், அவ்வளோதான் விஷயம், சரிங்களா? மூளைக்கு வேலை தரணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இது ரெண்டு மட்டும் நம்ம கையில் இருந்ததுன்னா நாமளும் வந்து நல்ல ஒரு பொசிஷனுக்கு லைஃப்பில் வந்து அடையலாம், ஓகேங்களா? மற்ற டீட்டெயில்ஸை வந்து எனக்கு வந்து உங்களுடைய க உங்களுடைய பதிவு உங்களுடைய கமெண்ட்ஸ் ஏதாவது சொல்லுங்கள். உங்களுடைய மற்ற கொஸ்டின்ஸ் எல்லாம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். இந்த சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிக்கோங்க. இன்னும் ஃப்யூச்சர் இன்னும் நிறைய வீடியோஸ் எல்லாம் அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு நன்றி. Thank you thank you for watching this video.